தனுசு ராசிக்கு யாரு முதல்ல? அவர் வக்ரமாரின்னு சொல்றீங்களே, அவர் முதல்ல உங்களுக்கு யாரு? ஒரு இடம் வந்து நீங்க வந்து புதுசாக ப்ரமோஷன் வாங்க போறீங்க, ஒரு இடத்துல சேர்ந்துருக்கீங்க, இந்த இடத்துல நல்ல பேர் வாங்கணும். சில பேர் கடுமை, இவன் வேற காலங்காத்தாலேயே இவன் மூஞ்சில வேற முழிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே ஒரு வேலை செய்யறது எப்படி? ரொம்ப ஒரு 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 பிரபலத்தை நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்கன்னா அந்த பிரபலத்து கூட இருக்கிற நண்பர்களை கேட்டு பாருங்க, அவங்க அவ்வளோ சிறப்பாக சொல்லுவாங்க. அது நம்ம சத்தியத்தை நம்மளே பிரேக் பண்ணிடுறது. சார் என்ன சார் பண்ணுறது, ஒரே டென்ஷன் சார், ஒரே பிரச்சனை சார் இதா அப்படிங்கிறான். என்ன முத்தம் கொடுக்குறியா நீ? சாரி கேள்றா, சாரிலாம் கேட்க மாட்டோம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இன்றைய தினம் தனுசு ராசிக்கான குரு வக்ர நிவர்த்தி பலன்களை பார்க்கிறோம். குரு தனுசு ராசிக்கு யாரு முதல்ல? அவர் வக்ரமாரின்னு சொல்றீங்களே, அவர் முதல்ல உங்களுக்கு யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். குருதான் உங்களுக்கு ராசிநாதன், அதாவது உங்க அப்பா, your father. ராசியாதிபதி என்பது வந்து உடல், மனம், பொருளாதார நிலை, வாழ்க்கையில் மிக உன்னதற்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அத்தனையும் குறிப்பது இந்த ராசிநாதன். இவர் 1, 4 அதிபதியாக இருக்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன என்றால் வீடு, மாடு, மனை போன்றவற்றை குறிக்கிறது. இப்போ ஒரு இடம் வந்து நீங்கள் வந்து புதுசாக ப்ரமோஷன் வாங்க போறீங்க, ஒரு இடத்துல சேர்ந்துருக்கீங்க, இந்த இடத்துல நல்ல பேர் வாங்கணும், 4 பேர் மெச்சற மாதிரியான ஒரு ஒரு இவரா காயம்மா குட் பாய், அவர் நல்ல வேலை வைப்பார் அப்படின்னு ஒரு பேர், ராம்ஜியா குட் பாய் நல்லா பண்ணுவார். இந்த ஒரு இடத்துல ஒரு ஸ்தாபனத்தில் வேலை செய்கிறோம், அந்த ஸ்தாபனம் நமக்கு சம்பளம் தருது. ஆனால் அந்த ஸ்தாபனத்தில் நல்ல பேர் எடுக்கிறோமா அப்படிங்கிறது என்ன? நாலாம் இடம். சில பேர் வருவாங்க, சில பேர் கடுமை, இவன் வேற காலங்காத்தாலேயே இவன் மூஞ்சில வேற முழிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே ஒரு வேலை செய்கிறது எப்படி? ஒரு ஆசையாக நம்ம இடம்னு வேலை செய்கிறது எப்படி? இதெல்லாம் இந்த நான்காம் இடம். இந்த நான்காம் இடம் தான் உங்களுக்கான சுய கௌரவத்தை ஏற்படுத்துகிறது. 1000 சொல்லுங்க சார், எனக்கு அவரை பர்சனலாக தெரியும், அவர் அப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாது, அவர் அப்படி பேசுகிற ஆளும் கிடையாது, நீங்கள் அவர் என்ன வேணால் சோசியல் மீடியாவில் கிண்டல் பண்ணிக்கிங்க, ஆனால் அவர் அப்படி இல்லை அப்படின்னு ரொம்ப ஒரு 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 பிரபலத்தை நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்கன்னா அந்த பிரபலத்து கூட இருக்கிற நண்பர்களை கேட்டு பாருங்க, அவங்க அவ்வளோ சிறப்பாக சொல்லுவாங்க. அதுதான் அவர் சம்பாதிச்சு வச்ச பேர். அந்த 4 குடையவன் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்னா பெயர் கெடும். இங்கேதான் ஒரு ஆபத்தான விஷயம். நீங்கள் எதை நிலைத்தன்மையாக எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த நிலைத்தன்மையை நீங்களே கல்லெடுத்து உடைச்சிருவீங்க. உங்களுக்கு நிலைத்தன்மைன்னு ஒன்று இருக்கும். நான் கோடி கொடுத்தாலும் இந்த வேலையை செய்ய மாட்டேன், நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் உங்கள் மைண்டுக்குள்ளே நீங்கள் வச்சுருப்பீங்க. நான் இதெல்லாம் பண்ணுவேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த இதெல்லாம் பண்ணுவேன் இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு நீங்கள் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை உங்களுக்கு நீங்களே உடச்சிப்பீங்க. சார் நேற்றிரவு வரை நான் வந்து குடிக்க, நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், காலங்காத்தால 3 மணி வரைக்கும் குடிக்காம தான் இருந்தான். அது நம்ம சத்தியத்தை நம்மளே பிரேக் பண்ணிடுறது. சார் என்ன சார் பண்ணுறது, ஒரே டென்ஷன் சார், ஒரே பிரச்சனை சார், ஒரே இருக்கிற டென்ஷனில் தம் அடிக்காமல் என்னால் வாழ முடியல சார். தயவு செஞ்சு ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், இந்த ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் ரெண்டு கிங்கையும் விட்டுட்டவே உலகத்தில் பெரிய கிங்கு. இந்த முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. டென்ஷனானா தம் அடிக்கணும், டென்ஷனானா தண்ணி அடிக்கணுங்கிற உங்களுடைய வெட்டித்தனமான இமேஜை இஸ்லாமியர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், இதில் எனக்கு எந்த பயமும் கிடையாது. அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் சொல்லிக் கொடுத்து வளர்த்துகிறார்கள். குடி என்பதை தொடாதே. அப்போ இந்து மதத்தில் எல்லாரும் குடி சொல்லி வளர்த்துறாங்களா அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் அதை இன்னும் இன்னும் கட்டுப்படுத்த வேண்டும், ஸ்ட்ரிஞ்சன் பண்ணணும், இன்னும் ஸ்ட்ரிஞ்சன் பண்ணணும். இதை நீ தொடவே கூடாது, இது பண்ணவே கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரிஞ்சன் பண்ணணும். அதுதான் நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம். காரணம் என்னவென்றால், எப்பொழுதெல்லாம் நீங்கள் தீய வழக்கங்களில் ஈடுபடுகிறீர்களோ உங்கள் கேரக்டர் மாறுகிறது. அதனால தான் பெரிய பெரிய புத்திசாலிகள் என்ன பண்ணுவாங்க, தனக்கு தெரிஞ்சவங்களோட மட்டும் பழகுவாங்க. இப்போது நான்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் எல்லார் கையாலையும் சாப்பிட மாட்டேன், எல்லாரையும் தொட்டு பேச மாட்டேன், நான் எல்லாரு கூடயும் சகஜமாக இருக்க மாட்டேன். இதெல்லாம் என்னோட பெரிய பிரைமரியான குணங்களா என்றால் ஆம், உண்மை. நீங்கள் யாரெல்லாம் தொடாமல் பேசுகிறீர்களோ அவர்களுடைய ஆறா உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது, நீங்களும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்க. நீங்கள் யார் கையால் சாப்பிட்றீங்களோ அவங்க குணம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். யார் உங்க கூட அதிகமாக பழகுறாங்களோ அவங்களுடைய வார்த்தைகள் கவரப்படுவீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்கள் மனைவி மாதிரியே ஜோக் அடிப்பீங்க, உங்கள் அப்பா மாதிரியே நீங்கள் கிண்டல் பண்ணுவீங்க, உங்கள் அம்மா மாதிரியே வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. ஏன் சொல்லுங்கள்? இவங்கெல்லாம் உங்களோட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அவங்களோட வார்த்தைகள், அவங்களோட பிஹேவியர், அவங்களோட கல்ச்சர் இதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். ஸோ அப்போது தேவையில்லாத நண்பர்கள் செட் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் முதல்ல ஒழிச்சு விட்டுட்டாலே நீங்கள் நல்லா இருப்பீங்க. நான்கு கூடையவன் பொதுவாக ஆபத்தடைவதில்லை. நான்காம் இடம் ஆபத்து என்பது உங்களுடைய மகுடத்திற்கு வந்த ஆபத்து. நான்காம் இடம், உங்களை நான் எவ்வளோ கௌரவமாக வச்சுருந்தேன், நீங்கள் இப்படி நடந்துட்டு இருக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் தர்மத்திற்கு எதிராக அல்லது ஒருவருடைய மனதை காயப்படுத்தும் செயலாக ஏதேனும் செய்துவிட்டால் கூட ஃபர்ஸ்ட் ஆளாக சாரி கேளுங்க. சார் இன்னைக்கு சாரி கேட்குற பழக்கம் எத்தனை பேருக்கு சார் இருக்கு? சாரி கேட்கறது என்னமோ எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல, நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். ஆமா, உன் வருத்தத்துக்கு குப்பையில போடுறா. தப்பு பண்ணா தப்ப தப்புன்னு கேளு. தப்ப தப்புன்னு கேட்டா அதுக்கு பேரு தான் மன்னிப்பு. மன்னிப்புங்கிற வார்த்தையை சொன்னா அப்படியே வந்து இவருக்கு வந்து அசிங்கமாயிருங்கிறதுனால நான் பேசியது உங்கள் மனதை புண்படுத்தி இருந்தால் அதற்கு நான் வருந்துகிறேன். உன் வருத்தத்தை எவன்டா கேட்டான், மன்னிப்பு கேள்றா. அப்போது இந்த மன்னிப்புங்கிற வார்த்தையை கூட நம்ம ஒரு கேவலமானதாக நினைக்கிறோம். உலக நாடுகளில் சென்று பாருங்கள், யாரேனும் யார்கிட்டயாவது மோதிட்டா கூட I am very sorry, நான் இப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கக்கூடாது, நான் it's was my mistake, நான் உன் காலையிலேயே உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கக்கூடாது. ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் சாரி கேட்குறான், ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம். நம்ம ஊராக இருந்தால் அதான் எந்திரிச்சிட்டு இல்லை எந்திரி 7:30 மணிக்கு ஷூட்டிங்க அப்படிம்பாங்க. ஸோ அப்போது நம்ம சாரி கேட்குறதோ மன்னிப்பு கேட்குறதோ நம்மளுடைய பழக்கத்திலே இல்லை. முன்னெல்லாம் இடித்தா கூட சாரி, யார் மேலே அது இடித்தா தொட்டு கும்பிடுவோம். தொட்டு கும்பிட்டா அண்ணே வணக்கண்ணே சாரிண்ணே அப்படிம்போம். இப்போல்லாம் அண்ணேவே போயிடுச்சு, அண்ணையெல்லாம் போய் ப்ரோ ஆயிடுச்சு. யாரையாவது யார் மேலேயாவது இடித்தா கூட அப்படிதான் அப்படிங்கிறான். இன்னும் முத்தம் கொடுக்குறியா நீ? சாரி கேள்றா, சாரிலாம் கேட்க மாட்டோம். கீழே ஒரு பொருள், ஒரு பேனா, எனக்கு தெரிஞ்சு ஒரு பேனா கீழே விழுந்தப்ப எங்கள் அம்மாட்ட அவ்வளோ அடி வாங்கினேன். பேனா கீழே விழுந்தா எடுத்து கண்ணில் ஊற்றிக்கிட்டு வைக்கணும். அந்த பேனா படிக்கிற சாமி. ஒரு ஸ்பேனர் கீழே விழுந்துருச்சுன்னா எடுத்து கண்ணில் ஊற்றிட்டு திருப்பி வைக்கணும். ஏன்னா தொழில் செய்கிற சாமி. ஒரு கார் மேலே கால் பட்டுருச்சுன்னா அந்த காரை தொட்டு கும்பிடணும். ஏன்னா சோறு போடுற சாமி. எது மேலேயாவது கையோ காலோ வாயோ பட்டுச்சுன்னா தொட்டு கும்பிடணும். ஆனால் அந்த தொட்டு கும்பிடுற பழக்கம் நம்மளோட போயிடுச்சு. எதுக்கு இது இவ்வளோ பெரிய முறையில் கிளாஸ் எடுக்கிறேன்னா, நான்காம் இடத்தை பத்திரமா பார்த்துக்கிற வரைக்கும் நீங்கள் ஒரு மனிதர் என்று இந்த உலகத்தில் அறியப்படுவீர்கள். நான்காம் இடம் என்று சீர்குலைக்கிறதோ, நம்ம சொல்லுவோம் கற்புல பிரச்சனை வந்துடும் சொல்லுவீங்களே குருஜி. ஆமாம், நான்காம் இடம் என்பது கற்பு. இந்த நான்காம் இடம் எப்பொழுது கெட்டு போகுதுன்னா சேட்டைகள் வரும்பொழுது கெட்டு போகுது. இந்த சேட்டை எங்கேருந்து வருது? என்றைக்குமே திருவள்ளுவர் ஒரு வார்த்தை சொல்றார், நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்னார் தமிழ்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உனக்கு ஒரு நோய் வருகிறதே, ஒரு மஞ்சக்காமாலை வருது, கண்ணு மஞ்சளா இருக்கு, நீ போய் கண்ணு மஞ்சளா இருக்கிறதுக்கு வைத்தியம் பார்க்காத, அந்த லிவர் கெட்டு போனதால தான் கண்ணு மஞ்சளா இருக்கு, லிவருக்குரிய ட்ரீட்மெண்ட்டை பாடுறான்னு அர்த்தம். அப்போ நோய் நாடி நோய் முதல் நாடி. உங்கள் மனது ஏன் கெட்டது, உங்கள் மூளையில் முள் முளைத்தது என்றால் என்று பக்கத்து வீட்டு சதீஷ், இந்த சதீஷ் கூட சேர்றதுனால என்ன ஆகுது, அவர் உங்களுக்கு நிறைய கெட்டதெல்லாம் சொல்லித்தரார். அவர் சொல்லித்தர்றதுனால உங்களுடைய மனசு கெட்டு போச்சு. ஸோ இவன் துஷ்ட சகவாசம் இனிமேல் நமக்கு வேண்டாம் என்பது போன்ற முடிவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன். சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ப்ரமோஷனை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. பாஸ் சொல்லுவார், இந்த மாதிரி ஸ்கிமேட்டிக் டயக்ராம் ஒன்று பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம், இந்த எக்ஸிக்யூஷனில் இது இருக்குது, அது இருக்குது, அது இருக்குது எல்லாம் சொல்லுவார். உடனே நம்மால் என்ன கேட்பான், சரி இதெல்லாம் பண்ணிட்டா எனக்கு என்ன தருவ, எனக்கு என்ன தருவ அப்படிங்கிறது. முதல்ல பண்ணுங்க, ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆகட்டும், அப்புறமா ரெனுமரேஷன் என்னங்கிறத பேசிக்கலாம். ரெனுமரேஷனை ஃபஸ்ட்டு பேசுங்க சார், எனக்கு எவ்வளோ தருவீங்கன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், அப்போ தான் வேலை செய்ய முடியும். ஸோ நம்மளுடைய பேச்சு, வார்த்தை, வழக்கு, அது உங்கள் மனசுலேயே இருந்தாலும் அது எவ்வளோ டீசெண்டாக கேட்க முடியுமோ. சார் இந்த ப்ராஃபிட்டபிலிட்டியோட ஷேரிங் வந்து என்னங்கிறத ஈக்குவலைசராக நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா we can proceed sir. இங்கிலீஷில் நிறைய வார்த்தை இருக்குது, எது எதுக்கெல்லாம் இங்கிலீஷில் பேசணுமோ அதெல்லாம் நம்ம இங்கிலீஷில் பேச மாட்டோம். இதை மட்டும் லோக்கலாக அப்போ பொன்னியம்மங்கடையில் ஒரு ரூபா அப்படிங்கிறது அந்த மாதிரி எதுக்கு தேவையில்லாத இந்த நேரத்தில் போய் இப்படி பேசணுமா லோக்கலாக? அது கொஞ்சம் டீசெண்டாக பேசியிருக்கலாம். ஸோ அப்போ வார்த்தைகளை அளந்து பேசுறது, ரெனிமரேஷன், கன்வின்ஸ், எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், சார் என்ன சார் போயிட்டு வரதுக்கு எவ்வளோ கன்வின்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா நம்ம we will settle the amount by company sir அப்படின்னா புரியும். நீ போயிட்டு வந்ததுக்கு பெட்ரோல் காசு எவ்வளோன்னு சொல்கிறான்னு அர்த்தம். அதை சில பேர் அப்படியே ராவாக கேட்பாங்க. அண்ணே அப் அண்ட் டவுனு 75 ரூபா 75 ரூபா 150 ரூபா போட்டிருக்க பெட்ரோலுக்கு போட்டு இருந்தேன், இப்போ நான் அடுத்த ஃபங்க்ஷன் கண்டிப்பாக வந்துருக்கேனே அப்படிங்கிறது. இப்படி தான் சொல்லணுமா? 75 75 150 ரூபான்னு தான் சொல்லணுமா? சொல்கிற விதங்கள் அந்த அடுத்தவர்களை காயப்படுத்தாமல் பேச கற்றுக்கொள்ளுங்கள். ஸோ 4ஆம் இடம் பாதிக்கப்படும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு 3 மாதம் உங்கள் பேச்சு நடத்த எல்லாம் முன்ன மாதிரி இல்லையே, ஆளே மாறிட்டீங்களே, முன்ன மாதிரிலாம் இல்லையே, முன்னெல்லாம் நீங்கள் நல்லா நிறைய ஜடபாடி பூச்சூடி இருப்பீங்க, இப்போ ஃப்ரீ ஹேராக வரீங்களே, நான் என்னவோ வரேன் என் இஷ்டம். நீங்கள் ஒரு விஷயத்தில் நீங்கள் உறுதியாக இருங்க. உங்கள் முடி நீங்கள் வெட்டிக்கிறீங்க, உங்கள் உடம்பு நீங்கள் பார்த்துக்கிறீங்க, உங்களை கேள்வி வைக்க எவனுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனால் அது அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சற்றே மோசமான நேரம். உங்களுக்கு யாராவது I love you கொடுத்தாங்கன்னா அன்புடன் எடுத்து சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அக்கா வயசாகுது, நான் ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இது தப்பு, நல்லா இரு தம்பின்னு சொன்னீங்கன்னா கம்முன்னு போயிடுவா. அவனை ஒரு எதிரியாக்கி அவன் அப்புறம் ஆசிடை கொண்டு வந்து மூஞ்சில் ஊற்றி தேவையில்லாத வேலை. அந்த நேரத்தை ஹர்ட்டிங் தான். அந்த நேரத்தில் அவனை வெறுப்பேற்றாமல் இருங்க, அழகாக புரிய வைங்க. ஸோ அப்போது மகர ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் உங்களுக்கு மகத்தான ஒரு நேரம் என்று சொல்ல மாட்டேன், இது பரீட்சை நேரம். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணுமாயாவிற்கு தினசரி யாகங்களும் வைபவங்களும் நடக்கிறது. ஆக தனுசு ராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். தன்னுடைய நிலைப்பாடு குறித்து, தன்னுடைய கௌரவம், பெருமை, தன்னுடைய ப்ரமோஷன் போன்ற விஷயங்களை குறித்து மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். என்ன வேணும் உங்களுக்கு, என்ன ஹோம மாதிரியான ஹோமங்கள் உங்களுக்கு தேவை என்பதை தெரியப்படுத்தினால் நாங்கள் அதற்கு தயாராக இருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.